நான் கடந்த ஏழு வருஷமாக ஜெர்மனியில் இருக்கேன். கடந்த அஞ்சு வருஷமாக ஒரு தனியார் நிறுவனத்தில் பணிபுரிஞ்சிட்டு வரேன். அது இல்லாமல் என்னோட சொந்த நிறுவனமான மென்டாரிக்கையும் நான் ஜெர்மனியில் நடத்திட்டு வரேன். இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஜெர்மனிக்கு வருகை தந்திருந்தார். ஸோ அவரை வந்துட்டு ஒரு என்ஆர்டிஐ ஆர்கனைசராக ரிசீவ் பண்ணுறதுக்கும் அவர் கலந்துக்கிட்ட ஈவெண்ட்டை கோஆர்டினேட் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கும் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அது எனக்கு ரொம்பவே சந்தோஷத்தையும் பெருமையும் கொடுத்துச்சு. பல்லாயிரம் கிலோமீட்டர் தமிழ்நாட்டை தாண்டி நாங்கள் எல்லாம் ஜெர்மனியில் இருந்தாலும் தமிழ் மேலேயும் தமிழ்நாட்டு மேலேயும் இருக்கிற பற்று எங்களுக்கு கொஞ்சம் கூட குறைஞ்சதே கிடையாது. எப்படி நம்மளோட ஒரு உறவினரோ ஒரு நண்பரோ தமிழ்நாட்டிலிருந்து நம்மளை பார்க்க வரும்போது ஒரு சந்தோஷம் இருக்குமோ அதே சந்தோஷம் எங்கள் எல்லாருக்குமே நம்ம மாண்புமிகு முதல்வர் இங்கே வரும்போது எங்களுக்கு இருந்தது. அவரும் எங்கள் எல்லாரு கூடயும் ரொம்ப நல்லா பேசினார், பழகினார். ஸோ அது உண்மையிலேயே ரொம்ப ஒரு பெரிய உற்சாகத்தை இங்கே இருக்கிற தமிழ் மக்களுக்கு கொடுத்துருக்கு. நம்ம தமிழக முதல்வர் ஜெர்மனி வந்தது எங்களை பார்க்கறதுக்கு மட்டும் இல்லை, உங்களையும் பார்த்துக்கிறதுக்கு தான். ஜெர்மனியை சேர்ந்த பல முன்னணி நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்காக எம்ஓயூவும் சைன் பண்ணியிருக்காங்க. இதனால பல்லாயிர தமிழ் மக்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். நம்ம முதல்வர் எந்த நாட்டுக்கு போனாலும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் education, industries, welfare and technology development இதை தான் அவரோட ஃபோக்கஸ் இருக்கும். ஆனால் என்றைக்குமே அவர் தமிழ் கலாச்சாரத்தையும் பண்பாடையும் மறந்ததும் கிடையாது, விட்டு கொடுத்ததும் கிடையாது. அதனால தான் பல உலக தலைவர்கள் மத்தியில் அவருக்கு மேலே இருக்கிற மதிப்பும் மரியாதையும் நம்பிக்கையும் இன்னும் அதிகமாக இருக்குது. இந்த இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் பெனிஃபிட் வந்துட்டு நமக்கு மட்டும் கிடையாது, அவங்களுக்கும் தான். ஏன்னா இந்தியாவிலேயே maximum number of P H D and research scholars produce பண்ணுறது தமிழ்நாடு தான். அது மட்டும் இல்லாமல் கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோலையும் நம்ம முதல்வர் நம்ம தமிழ்நாட்டை தான் முதன்மை மாநிலமாக இந்தியாவிலேயே வச்சிருக்காரு. இது தமிழராக நம்ம எல்லாருமே ரொம்பவே பெருமைப்படக்கூடிய விஷயம். நம்ம தமிழ்நாட்டு அரசை பார்த்து ஜெர்மனியில் வாழும் ஒரு அயலக தமிழராக நான் ரொம்பவே பெருமைப்படுறேன். என்னன்னைக்கும் நம்ம தமிழ்நாடு அரசுக்கும் தமிழ்நாட்டோட வளர்ச்சிக்கும் நிச்சயமாக நாங்கள் எல்லாருமே பாடுபடுவோம்னு நம்ம மாண்புமிகு முதல்வர் அவர்கள்கிட்ட இந்த வீடியோ மூலியமா நான் தெரிவிச்சுக்கிறேன்.
வணக்கம். நம்ம ஜெர்மனிக்கு முதலமைச்சர் வந்தது வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஒரு குடும்ப நண்பரை, குடும்ப உறுப்பினரை போல, குடும்ப உறுப்பினர் யாராவது வந்திருந்தாங்கன்னா அவங்கள எப்படி நம்ம சந்தோஷமா இருக தழுவி வரவேற்போமோ அதே மாதிரி முதல்வர் வரும்போதும் அந்த மாதிரி குதூகலமும் சந்தோஷமும் இருந்தது. நம்ம முதல்வர் வந்து எங்க போனாலும் மக்கள் கூட்டத்தை வந்து ஈர்த்துறாரு, அதே மாதிரி முதலீடுகளையும் ஈர்த்துறாரு. ஸோ அது வந்து எதனாலன்னா, ஒன்று வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற policy, inclusive policies, policies based on social justice, அந்த அதுவும் ஒரு முக்கிய காரணம். மக்களுக்கான கொள்கைகள், தொழில் கொள்கையாக இருக்கட்டும், இல்லை தொழிலாளர்கள் நலனாக இருக்கட்டும், எல்லாமே வந்து மக்களுக்காக இருக்கிறதுனால முதலீட்டாளர்களும் தமிழ்நாட்டில் முதலீடு செய்யறதுக்கு முன் வராங்க. அதே மாதிரி முதல்வருக்கு என்ன என்னுடைய வாழ்த்துக்கள் என்னன்னா, முதல்வர் வந்து அயராது நம்ம தமிழ்நாட்டுக்காக உழைக்கிறாரு. அவருடைய சேவை நம்ம வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு ரொம்ப தேவை. எஸ்பெஷலி நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு ரொம்ப தேவை. அதனால தமிழகமும் தமிழும் பல்லாண்டு வாழும். நன்றி, வணக்கம்.
டுசல்டார்ஃப் ஏர்போர்ட்டில் நமது தமிழக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் ஐயாவை பார்க்கும்போது ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. நமது மண், கலாச்சாரம், மொழி எல்லாத்தையும் சேர்த்து நேரில் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. அந்த ஒரு தருணம் வந்து எனக்கு மட்டும் இல்லைங்க, அங்கே இருந்த எல்லாருக்குமே ஒரு மறக்க முடியாத தருணமாக இருந்துச்சு. டுசல்டார்ஃப் ஏர்போர்ட்டே ஒரு கோலாகலமாக இருந்துச்சு. தமிழ்நாட்டில் எல்லா துறையும் சிறந்து விளங்குது, அதில் நல்ல திட்டங்கள் இருக்குன்னா அதுக்கு ஒரே காரணம் என்னவாக இருக்க முடியும் யோசிச்சு பார்த்தா, ஒரு நல்ல சிந்தனையாளர், ஒரு கொள்கையுடையவர், ஒரு ஆளுமை இருக்கிறால மட்டும்தான் இது சாத்தியமாகும். அது அவர் பேசும்போதும் தெரியுது, அவரை பார்க்கும்போதே அது உணர முடிஞ்சுது. குறிப்பாக சொல்லணும்னா உங்கள் தொகுதியில் முதல்வர் அப்படின்ற ஒரு திட்டம் எனக்கு ரொம்ப பிடிச்சமான திட்டங்க. ஏன்னா மக்கள் அவங்க பிரச்சனையை டைரெக்டாக அவர்கிட்ட சொல்ல முடியுது. அதுக்கு ஒரு நல்ல சொல்யூஷனும் சீக்கிரமாக நமக்கு கிடைக்குது. உலகத்தில் இருக்க எல்லா இன்வெஸ்டர்ஸும் பார்த்தீங்கன்னா நம்மளோட முதலமைச்சர் அவருடைய சிந்தனை, கருத்து, திட்டங்களும் கேட்கும் போது ஒரு நம்பிக்கையும் ஒரு ஊக்கத்தையும் கொடுக்குதுங்க. நமது தமிழக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் ஐயாவோட எல்லா திட்டமும் கண்டிப்பாக வெற்றி அடையும். எங்களோட ஆதரவும் வாழ்த்துக்களும் அவருக்கு எப்பவுமே இருக்கும். தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க, தமிழ்நாடு வளர்க.